வணக்கம் ஐபோன். இன்றைக்கு நான் கதைக்கிறது என்னென்னா, சாணக்கியன் ராசமாணிக்கம் சொல்லுகிறார், இந்தோனேஷியா நேபாளம் மாதிரி ஒரு கலவரம் வந்து இந்த அரசாங்கத்தை வீட்டுக்கு அனுப்புறதுக்கான சான்ஸ் இருக்குன்னு சொல்லி. அடுத்தது வந்து ரணில் விக்ரமசிங்கா இந்த ப்ரோக்ராமை முன்கொண்டு செல்றதா சில அரசியல்வாதிகள், அதாவது சிங்கள அரசியல்வாதிகள் பேசிக்கொண்டிருக்காங்க. அது சம்பந்தமாகவும் ராசமாணிக்கம் ஏன் இப்படி சொன்னார் என்று நான் நினைக்கிறேன். என்னென்னா, நான் கேட்குறேன் ராசமாணிக்கத்திட்ட, இந்த அரசாங்கம் தமிழ் மக்களுக்கு எதிராக என்ன செய்திருக்குது நீங்கள் அப்படி சொல்கிறதுக்கு? தமிழ் மக்கள் 2015ஆம் ஆண்டு அமோகமான ஆதரவு கொடுத்து ஜனாதிபதி மைத்ரிபாலாவை கொண்டு வந்து ஜனாதிபதி புட்டுவத்தில் கதிரையில் இருத்தேக்க நீங்கள் அந்த ஜனாதிபதிக்கும் அந்த பிரதமருக்கும் ஆதரவாக இருந்தீங்க. நீங்கள் எத்தனையோ காணிகளை விடுவிக்க சொல்லி கேட்டீங்க. மேய்ச்சல் தரவு பிரச்சனையெல்லாம் உருவாக்கினீங்க. ஆனால் எதுக்குமே நடக்கல. உங்களோட கூட்டாளி சுமந்திரன் பேக்கை தூக்கி கொண்டு ரணில் விக்ரமசிங்கா பின்னால் தெரிஞ்சவர் ஒரு செக்ரட்டரி மாதிரி. அந்த அளவுக்கு நெருக்கம் உங்களுக்கு இருந்தது. அப்போ இருக்க நீங்கள் செய்யலை. நீங்கள் இப்போ சொல்கிறீங்க இந்த அரசாங்கத்தை அப்படி அகற்ற வேண்டி வருமென்று சொல்லி, அதான் உங்களோட மீனிங். நான் கேட்குறேன், 2015ஆம் ஆண்டு இவ்வளோ ஆதரவு கொடுத்து கொண்டு வந்த மைத்திரிபாலா ஒன்றுமே செய்யலை. ஆனால் தமிழ் தேசிய கூட்டமைப்பிட்ட ஆதரவு கேட்டு காரியாலயத்துக்கு நேரடியாக ஜனாதிபதி வந்து இருந்து கதைச்சு போயும் நீங்கள் உங்களோட கட்சி ஆதரவு இந்த ஜனாதிபதிக்கு கொடுக்கல. வடிவாக தெரியும் இவர் தான் ஜனாதிபதியாக வரப்போகிறாருன்னு தெரிஞ்சும் நீங்கள் ஆதரவு கொடுக்கல. சஜித் பிரேமதாசா ஒரு கூட்டமும் ரணில் விக்ரமசிங்கா ஒரு கூட்டமுமாக ஆதரிச்சிருங்க. உங்களோட தில்லு முள்ளுக்கள் எல்லாம் எங்களுக்கு தெரியும். நீங்கள் தமிழ் மக்களிடந்து தூக்கி வீசப்பட்ட ஒரு கட்சியாக இப்போ இருக்கிறீங்க. அதாவது வந்து தமிழ் உங்களோட கட்சிக்கு தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்று சொல்கிறது தேசியமும் இல்லை கூட்டமைப்பும் இல்லை. அது கூட்டமைப்பு உருவாக்க எங்களுக்கு நல்லாவே தெரியும். அதில் பத்மினி சிதம்பரநாதன்லேருந்து சிவநாதன் கிஷோர்லேருந்து மாக்கா ஈழவேந்தன்லேருந்து அதில் இருந்த ஆட்கள் எல்லாரையும் எங்களுக்கு தெரியும். ஆனால் இன்றைக்கு யாருமே இல்லை. இப்போ இருக்கிறது சித்தார்த்தனும் இந்த மாதிரி ஆட்கள் தான். தமிழின துரோகிகள் தான் அந்த கூட்டமைப்பில் இருக்கிறாங்க. அது கூட்டமைப்பு தமிழ் தேசிய கூட்டமைப்பு இல்லை, அது தமிழரசி கூட்டமைப்பு. சரியா? ஆகவே உங்களோட கட்சிக்கு முதல்ல ஒரு செயலாளரை நியமிங்க, உங்களோட கட்சிக்கு ஒரு தலைவரை நியமிங்க. உங்களோட கட்சியின் தெரிவு செய்யப்பட்ட தலைவர் சிவஞானம் ஸ்ரீதரனை அவர்கிட்ட டியூட்டியை செய்ய விடுங்க. அதை விட்டு போட்டு மக்களால், மூவின மக்களாலையும் நீங்கள் எதிர்த்தும் தமிழ் மக்கள் அனுரகு வாக்களிச்சுக்கிறாங்க. அதே போல் ஜனாதிபதி எலெக்ஷனுக்கு குறைஞ்சளவு வாக்களிச்சிருந்தாலும் பொது தேர்தலில் அதிகமான வாக்களிச்சிருக்கிறாங்க. அதனுடைய உங்களோட தில்லுமுள்ளெல்லாம் அம்பலப்பட்டிருக்கு. நீங்கள் ரணிலோட சேர்ந்து இருக்கைக்குள்ள செய்த அரசியலை இப்போ உங்களுக்கு செய்யலாமல் இருக்குது.
சாணக்கியன் ஆதரவு அணி அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு யூடியூப் தளங்களை உருவாக்கி கொண்டு, ஃபேஸ்புக் தளங்களை உருவாக்கி கொண்டு நீங்கள் ஓடின ஓட்டங்கள் மக்களையும் இளைஞர்களையும் உசுப்பேத்தி உங்களை ஒரு பெரிய ஆளாய் கொண்டு மேலே கொண்டு வரதுக்கு, அதாவது அப்பன்றதுக்கான வேலை தான் நீங்கள் செய்தீங்க. ஆனால் உங்கள்கிட்ட ஒன்றுமே கிடையாது என்று எங்களுக்கு நல்லாவே தெரியும். காரணம், 30 ஆண்டு கால யுத்த வரலாற்றில் தமிழ் மக்கள்கிட்ட நீங்கள் இந்த மண்ணில் இருக்கையில், அந்த யுத்த காற்றை சுவாசிக்கையில், ஒரு துன்பங்களை அனுபவிக்கையில், உங்களுக்கு அதை பற்றி ஒன்றுமே தெரியாது. காரணம், நீங்கள் 90ஆம் ஆண்டு பிறந்த நீங்கள், யுத்தம் முடியக்கல உங்களுக்கு எத்தனை வயசு? நீங்கள் எங்கே பிறந்த நீங்கள்? கண்டியில் படித்த நீங்கள், கொழும்பிலிருந்து கண்டிக்கு போய் படித்த நீங்கள், உங்களோட அப்பா வைத்தியரண்டு படிக்க ஆஸ்திரேலியாவில் போய் பட்டம் பெற்றுட்டு வந்த நீங்கள் வந்து என்ன செஞ்சீங்க? ராஜபக்சர்கள் யுத்தத்தை நடத்தி தமிழ் மக்களை முள்ளி வாய்க்காலில் கொண்டே கம்பி கூட்டுக்குள்ளே வாய்க்காலுக்குள்ளே விழுத்தி திருப்பி கொண்டு வந்து வவுனியாவில் கம்பி கூட்டுக்குள்ளே வச்சு அடைச்சி சித்திரவதை செஞ்சு காணாமலாக்கி எவ்வளவோ காரியங்களை செய்து இன்றைக்கு தமிழ் மக்கள் அந்த 15 ஆண்டுகள் கழித்து சில பேர் மறந்திருந்தாலும் எங்களால் அதை மறக்க இயலாது. என்னடா, எங்களோட குடும்பங்களும் அதுக்குள்ளே இருந்து 16ஆம் தேதி தான் வெளியே வந்தது. அந்த துன்பங்கள் எங்களுக்கு தெரியும். எங்களோட மாமா இன்று வரைக்கும் உயிரோடு இல்லை. ஆகவே உங்களுக்கு அதை பற்றி ஒன்றுமே தெரியாது. நாங்கள் இந்திய இராணுவத்தின் காலத்திலேருந்து 1983 ஜூலை கலவரத்திலேருந்து இந்த அரசியலை நான் பார்த்து கொண்டு வரேன் நேரடியாக. உங்களுக்கு எதுவுமே தெரியாமல் நீங்கள் தமிழ் மக்களுக்கு ஆதரவாக பேச வேண்டிய ஆட்கள், தமிழ் மக்களோட நிலைப்பாடு எடுத்து சொல்ல வேண்டிய ஆட்கள். ஆனால் நீங்கள் சிங்கள அஜெண்டாக்கு ஆதரவாக பேசி கொண்டு வாரீங்க. அதாவது அந்த இந்த அரசாங்கத்தை அடித்து விரட்டணும், அதாவது அந்த அந்த நேபாளம் மாதிரி இந்தோனேஷியா மாதிரி கொண்டு வரணும் என்று சொல்லி உங்களோட கருத்துக்கு இதுதான் அர்த்தம். அதாவது வந்து என்ன காரணம்? நீங்கள் சிங்கள அரசியல்வாதியின் அஜெண்டாவுக்கு சார்பாக கருத்து வெளியிடுறீங்களே தவிர தமிழ் மக்களோட பிரச்சனையை நீங்கள் பேச இல்லை. என்னென்ன செய்யணும்? இப்போ பாருங்க, முறக்கொட்டாஞ்சேனை கேம்ப் வித்ட்ரா பண்ணிக்கிறாங்க. யாழ்ப்பாணத்தில் உங்களோட நல்லாட்சி விடுவிக்காத காணி எல்லாத்தையும் இந்த அரசாங்கம் விடுவிச்சிருக்கு. சரியா? அப்போ ஒவ்வொன்று ஒவ்வொன்றா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இந்த அரசாங்கம் செய்து கொண்டு வருது. அதை விட்டு அதை நீங்கள் அதை வந்து வரவேற்காமல், அதை என்கரேஜ் பண்ணாமல், அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணாமல் நீங்கள் என்ன செய்கிறீங்க? இந்த அரசாங்கத்துக்கு என்ன காரணம்? ரணில் விக்ரமசிங்கா விட்டுட்டு போன இடத்துல இருந்து இந்த அரசாங்கம் செய்தண்டா எப்படி இந்த எரிபொருட்கள் விலை இவ்வளவு குறையும்? எப்படி இந்த டொலர் அப்படியே ஒரு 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 இடத்துல நிற்கும் மேலே போகாமல்? எப்படி இப்போ சம்பளம் கூட்டுவாங்க அரசு உத்தியோகர்களுக்கு? எப்படி சம்பளம் கூட்டுவாங்க? எப்படி இப்போ உர மானியம் வழங்கப்படும்? எப்படி மீனவர்களுக்கு மானியம் வழங்கப்படும்? எவ்வளவோ காரியங்களை செய்துட்டாங்க. இப்போ அபிவிருத்தி பணிகளை ஆரம்பிச்சுக்கிறாங்க. ஆனால் நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா, கோட்டாபாய காலத்தில் மக்கள் தன்னெழுச்சியாக எழுந்து போராடினது வந்து கோட்டாபாய செஞ்ச அட்டூழியம். அவ்வளவு தூரத்துக்கு மக்களை வீதியில் போட்டு எத்தனையோ மக்கள் செத்து போலியில் கிழமக்கணக்கில் மாத கணக்கில் இருந்து ஒரு சாமானம் கிடைக்காத நிலைமையில் இருக்க மக்கள் விரக்தியிலிருந்து விரக்தியோடு எழும்பி வந்து சிங்கள மக்கள் தான் போராடினவங்க. அதுக்கு தமிழ் மக்கள் ஆதரவு முழுமையாக கொடுக்கல. ஆகவே நீங்கள் இப்போ ஏதோ நீங்கள் தான் விரட்டின மாதிரி கோட்டாபாயாவை இவங்களையும் விரட்டுவோம் மாதிரி நிற்கிறீங்க. நீங்கள் அப்போ பாராளுமன்றத்தில் இந்த மக்களை உசுப்பேற்றுறதுக்கு சில வார்த்தைகளை ஆங்கிலத்திலையும் சிங்களத்திலையும் பேசினீங்க, எங்களுக்கு தெரியும். அதை சிங்கள மக்கள் அதை தங்களுக்கு சார்பாக பயன்படுத்தினாங்க, அந்த அறகலைக்கு சார்பாக. மற்றும்படி நீங்கள் ஒன்றும் புடுங்கே இல்லை. சரியா?
நீங்கள் இப்போ பேசுகிறது வந்து தமிழ் மக்களுடைய கருத்து தான் இதுன்னு சொல்லி சிங்கள மக்களுக்கு தெரியப்படுத்துறது அது இல்லை. நீங்கள் உங்களோட கருத்துன்னு சொல்லுங்க, தமிழ் மக்களோட கருத்து இல்லை இது. இந்த அரசாங்கத்தை விரட்டணும்ன்றது தமிழ் மக்களோட கருத்து இல்லை. தமிழ் மக்கள் நிம்மதியாக இப்போ இருக்கிறாங்களே என்னென்னு சொன்னால், இந்த இப்போ போத வஸ்து ஒழிக்கப்படும் யாழ்ப்பாண மாவட்டத்தில் வடகிழக்கில் போத வஸ்து இல்லாத இடமே இல்லை, அந்த மாதிரி இருந்தது. 2009ஆம் ஆண்டு பிறகு மஹிந்த ராஜபக்ச அரசாங்கம் தான் திட்டமிட்டு இதெல்லாம் உருவாக்கினது. நாடு முழுக்க இப்போ எங்கே பிடிபடுது? எங்கே பிடிபடுது? மித்தனியால் பிடிபடுது, வெலிகமேல பிடிபடுது, எங்கே பிடிபடுது? அவற்றை ஊர்லாம் பிடிபடுது. அப்போ ஒரு ஜனாதிபதி இந்த ஊரில் பிடிபடுதுன்னு சொன்னால் இதுக்கு பின்னால் யார் இருக்கிறது? அப்போ யாரை கொண்டு வரதுக்கு நினைக்கிறீங்க? இந்த அரசாங்கத்தை திரத்தி மீண்டும் நீங்கள் எந்த அரசாங்கத்தை கொண்டு வரதுக்கு நினைக்கிறீங்க? யாரை கொண்டு வரதுக்கு நினைக்கிறீங்க? உங்களோட அஜெண்டா தான் என்ன? யாழ்ப்பாண பலாலி விமானத்தளம் பற்றி பேசுகிறீங்க. பலாலி விமானத்தளம் அபிவிருத்தி வந்து இந்தியா பல முறை முயற்சி செய்தது. இந்தியா எங்களுக்கு செய்தது ஒன்றும் இல்லை. இந்தியா இந்திய படையை கொண்டு வந்து இறக்கி எங்களை 8000 10,000 பேரை கொண்டு எங்களோட பொம்பளை பிள்ளைகளை கற்பழித்து டாய்லெட் பிட்டுக்குள்ளே போட்டு மூடி போட்டு தான் அவங்க போனவங்க. சரியா? நீங்கள் ஆட்டு அஜெண்டாக்கள் நிற்கிறீங்கன்னு எங்களுக்கு சாதாரண பொதுமக்களுக்கே தெரியும். ஆகவே உங்களோட கருத்துக்களை மக்கள் ஏற்றுக்கொள்வது தயாராக இல்லை. நீங்கள் வந்து தென்னிலங்கை தீவிர சிங்கள இனவாத அரசியல்வாதிகளுக்கு பின்னால் நீங்கள் நிற்கிறீங்களா? அவங்களோட கருத்துக்கு ஆதரவான கருத்துக்களை நீங்களும் கூறிக்கொண்டு வாரீங்க என்பதும் எங்களுக்கு நல்லா தெரியும். சரியோ? ஆகவே இப்போ நீங்கள் என்ன சொல்ல வாரீங்கன்னு சொன்னால், இந்த அரசாங்கத்தை வீட்டுக்கு அனுப்புகிற காலம் அதுவும் வரலாம். 150 பேரை வச்சிருக்கிறோம்னு சொல்லி எம்பிக்களை வச்சிருக்கிறோம்னு திமிரில் இருக்கக்கூடாது. உத்தஜ என்ற வார்த்தையை பயன்படுத்துறீங்க, திமிரில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி நீங்கள் சொல்கிறீங்க. சரியா? நீங்கள் ஒன்றை புரிஞ்சு கொள்ளணும். இது வந்து மூவின மக்களாலையும் மனப்பூர்வமாக தெரிவு செய்யப்பட்ட ஒரு அரசாங்கம். இது வந்து மூவின மக்களாலையும் மனப்பூர்வமாக தெரிவு செய்யப்பட்ட அரசாங்கம். அவங்க ஆரம்பத்தில் கொஞ்சம் ஸ்லோவாகின காரணம் என்னென்னு சொன்னால், அவங்க 76 வருஷத்துக்கு பிறகு இந்த ஆட்சிக்கு வந்திருக்கிறாங்க. சில முழுமையான கடந்த ஆட்சியாளர்களால் நிறுவப்பட்ட அரச கட்டமைப்பு தான் இங்கே இருக்குது. அரசு அதிகாரிகள் தான் இங்கே இருக்கிறாங்க. அப்போ காரியங்களை நகர்த்த இயலாது. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக ஸ்டடி பண்ணி இதுக்குள்ளே வந்து இப்போ தான் காரியங்களை ஆரம்பிச்சுக்கிறாங்க. இப்போ உங்களுக்கு விளங்கணும் அவங்க எவ்வளோ காரியங்களை செய்கிறாங்கன்னு சொல்லி. அப்படி இருக்க இந்த அரசாங்கத்தை வீட்டுக்கு அனுப்புகிறோம்னு சொல்கிற உங்களோட கருத்து முழுமையாக மஹிந்த ராஜபக்சவும் ரணில் விக்ரமசிங்காவும் ஆதரவான கருத்தை தவிர இந்த சிங்கள தமிழ் முஸ்லீம் பொதுமக்களுடைய கருத்து அல்ல. இதில் இருந்து தெரியுது உங்களோட அரசியல் சாணக்கியத்தனம் என்னன்னு சொல்லி. சாணக்கியன் பேர் வச்சா மட்டும் போதாது, அரசியல் சாணக்கியம் தெரியணும், அரசியல் அறிவு இருக்கணும், எங்களோட மக்களோட துன்பங்களில் கொஞ்சம் கூட பங்கெடுத்துருக்கணும். ஒன்றுமே இல்லை, உமக்கும் இல்லை, உங்களோட சுமந்திரனுக்கும் இல்லை. ரைட்? அந்த தமிழரசு கட்சியை இல்லாமலே செய்துட்டீங்க, அள்ளி சொல்லிச்சிட்டீங்க. இப்போ தமிழ் மக்களுக்கு அந்த கட்சியில் எந்த விருப்பமும் இல்லை. நீங்கள் இப்போ பார்க்குறீங்க ஏதாவது ஒன்றை கதைச்சு இப்போ உங்களுக்கு மேய்ச்சத்திரவையை பற்றி கதைக்க இயலாது, பன்சலை பற்றி கதைக்க இயலாது, அம்பிட்டி ஆமத்துருவை பற்றி கதைக்க இயலாது. எல்லாரும் அடங்கி போய் இருக்கிறாங்க, எல்லாரும் அடக்கியாச்சு. சரியா? இனி திரும்ப கதைச்சாலும் அவங்க உள்ளூர் போகிற கேஸ் தான். சரியா? அவங்க தெரியும் இந்த இனவாதத்தை தூண்டினா அவங்க என்ன செய்வாங்கன்னு பகிரங்கமாக பார்லிமெண்ட்டில் சொல்லிட்டாங்க. இனவாதத்தை தூண்டினா என்ன செய்வோம்னு. அவன் நீங்கள் தான் இப்போ இனவாத கருத்துக்களை வெளியிடுறீங்க. நீங்கள் தான் இப்போ தமிழ் மக்கள் சார்பாக சிங்கள மக்களுக்கு என்ன சொல்ல வாரீங்க? இந்த அரசாங்கத்தை அடிச்சுடணும். அப்போ தீவிர ராஜபக்ச ஆதரவாளரும் தீவிர ரணில் விக்ரமசிங்க ஆதரவாளரும் உங்களோட கருத்தை ஏற்பாங்க, மற்ற மக்களை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. ஆகவே நீங்கள் என்ன பேசுகிறோம்னு சொல்லி முதல்ல யோசிங்க. நீங்கள் என்ன பேச வலிக்கிறீங்கன்னு முதல்ல யோசிங்க. உங்களோட பேச்சுக்கள் யாருக்கு சாதகமாக இருக்குன்னு முதல் பாருங்கள். இந்த அரசாங்கம் என்ன செய்தன்னு முதல் பாருங்கள். ஆகவே உங்களோட கருத்துக்கள் தமிழ் மக்களினுடைய கருத்துக்கள் அல்ல. ஆகவே உங்களோட கருத்துக்களை மாற்றுங்க. இனியாவது நீங்கள் அரசியலை படியுங்க, தமிழ் மக்களை பற்றி படியுங்க, சரியா? அதை விட்டு போட்டு தமிழ் மக்களுடைய வாக்குகளை வாங்கி கொண்டு பாராளுமன்றத்தில் இருந்து கொண்டு சவாரி செய்யாதவங்க, தமிழ் மக்களுடைய வாக்குகளை வாங்கி கொண்டு பார்லிமெண்ட் இருந்து கொண்டு தமிழ் முதுகில் சவாரி செய்யாதீங்க. உங்களுக்கு எங்களோட மண்ணின் துன்ப துயரங்கள் அற்பமும் தெரியாது. நீங்கள் கண்ணால் பார்க்கவும் இல்லை, அதை உணரவும் இல்லை. இப்போ யாரும் சொல்கிறத கேட்டு தான் ஓடி தெரியுறீங்க. இந்த மண்ணில் பிறந்து, இந்த மண்ணில் தவண்டு, இந்த மண்ணில் விழுந்து, பங்கர் வெட்டி நாளுக்கு நாள் இடம் மாறி பங்கர் வெட்டி சீவிச்சு அங்கேருந்து இடம்பெயர்ந்து ஆக கொடூரமாக ஏழாம் கட்டத்தில் தான் நாங்கள் ஒரு பொருளாதார நலிவடைந்த குடும்பங்கள் என்றபடியே தான் எங்களை போன்ற பல பேர் அந்த பகுதியை விட்டு வெளியேறினவங்க. இனி செய்ய வழி இல்லைன்னு சொல்லி சரி அந்த நிலைமையில இருந்து அந்த நிலைமையில இருந்தது. 1995ஆம் ஆண்டு யாழ்ப்பாணத்தை விட்டு நாங்கள் இடம்பெயர்க்க சாவகச்சேரியில் ஒரு பென்டோஸ் பட்டின்ற விலை 800 ரூபா. சரியா? ஒரு உள்ளி, அதாவது வெள்ளைப்பூடு ஒரு கிலோ இந்த விலை 1500 ரூபா. பயறு வாங்க இயலாது, எங்கர் வாங்க இயலாது, சவுக்காரம் அந்த நேரமே 185 ரூபா 200 ரூபாக்கு வாங்க இயலாத கட்டம் இருந்தது. இப்போ 30 ஆண்டுகள் கழித்து அந்த விலையெல்லாம் நிற்கிது. சரியா? 2000க்கும் 3000க்கும் நாங்கள் பெட்ரோல் வாங்கியிருக்கிறோம். மண்ணெண்ணெய்க்கு தண்ணியை ஊற்றி லாம்பு கொளுத்திக்கிறோம். இவ்வளோ கஷ்டங்கள் அனுபவித்த மக்கள் இன்றைக்கி ஓரளவுக்கு நிம்மதியாக இருக்கிறாங்க. இன்னும் இந்த அரசாங்கம் வந்திருக்குது. இந்த நிம்மதியை கண்டினியூ பண்ணி மக்கள் இன்னும் ஸ்டெப் பை ஸ்டெப் முன்னேறத்தான் பார்க்கணும். பொருளாதார ரீதியாக முன்னேறத்தான் பார்க்கணும். இன்வெஸ்ட்மெண்ட்டை கொண்டு வரதான் பார்க்கணும். தமிழ் மக்களோட வளங்களை இல்லாமல் அழித்த இந்த இனவாதிகள் மீண்டும் இந்த அரசாங்கத்தை நாங்கள் காப்பாற்றியாவது எங்களோட வளங்களை மீள கட்டியமைச்சு எங்களோட பொருளாதாரத்தை முன்னேற்றணுமே தவிர நீங்கள் இந்த இனவாதிகளுக்கு சார்பான கருத்துக்களை கூறுறதை நிறுத்தணும். தமிழ் மக்களுக்கு என்ன தேவையோ அதை தான் நீங்கள் இப்போ செய்யணும். உங்களால் ஈழம் பெற்றுக் கொடுக்க முடியாது, சமஷ்டி பெற்றுக்க முடியாது. உங்களோட வேட்டியெல்லாம் கலட்டியாச்சு. தமிழ் தேசிய கூட்டமைப்புன்னு ஒன்று இல்லை இப்போ, அது தமிழரசு கூட்டமைப்பு. ஆகவே உங்களோட வேட்டி கலட்டியாச்சு. சரியா? அதோட இன்னொரு விஷயம் பேசணும். ரணில் விக்ரமசிங்கான்ற ப்ரோக்ராமை தான் இந்த அரசாங்கம் கொண்டு போகுதுன்னு சொல்கிறாங்க. உண்மை. IMFல கொண்டே ஜக்கு அடித்து விட்டுட்டு தான் ரணில் விக்ரமசிங்க போனாங்க. அந்த ஜக்கை கலட்டினா மீளவும் பொருளாதார நெருக்கடி வரும். ஆக அது தெரிஞ்சுதான் அவங்க சொன்னவங்க தான் கலட்டுவோம்னு சொல்லி. ஆனால் உள்ளுக்கு போய் பார்க்கல அங்கே அது அரசியல் ரீதியாக மேடையெல்லாம் மக்கள்கிட்ட வாக்கு சேர்க்கறதுக்கு சொல்கிறது தான். ஆனால் பார்க்கல இதை கலட்டினா சிக்கல் வரும்னு அவங்களுக்கு தெரியும். ஆனால் அதுக்கு தான் அவங்க இப்போ ஏற்றுமதியை அதிகரிக்க சொல்லிக்கிறாங்க. அதிகரித்து ஏற்றுமதி அதிகரிச்சிருக்கு, உள்ளூர் ஏற்றுமதி அதிகரித்து, டாலர் வருது, கையிருப்பு அதிகமாக இருக்குது, உல்லாச பயணிகள் வராங்க, எல்லாத்தையும் செய்து கொண்டு வராங்க. அவங்களுக்கு தெரியும் டைமுக்கு அவங்கள கலட்டுவாங்க. சரியா? அடுத்தது ரணில் விக்ரமசிங்க ப்ரோக்ராம் என்ன? எல்லாத்தையும் பில்லை கூட்டினது. மக்களை தாங்க முடியாத உயரத்தில் கரண்ட் பில்லை கூட்டி வச்சிருந்தது, தண்ணி பில்லை கூட்டி வச்சிருந்தது, பொருட்கள் விலையை கூட்டி வச்சிருந்தது, தரமற்ற பொருட்களை இறக்குமதி செய்ய கொடுத்தது. இந்த அரசாங்கம் வந்து எல்லாமே தரமான பொருட்களை இறக்குமதி செய்ய கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்திருக்கு, விலைகளை குறைச்சி கொண்டு வருது. கரண்ட் பில் எத்தனையோ முறை குறைச்சிருக்கு, பெட்ரோல் பில்லை டீசல் பில் எத்தனையோ முறை குறைச்சிருக்கு, மீனவர்களுக்கு மானியம் வழங்கியிருக்கு, விவசாயிகளுக்கு மானியம், நெல் விவசாயிகளுக்கு மானியம் வழங்கியிருக்குது. எத்தனையோ காரியங்களை செய்து வரைக்கும் நீங்கள் இந்த அரசாங்கத்தை விரட்டணும் என்ன எப்படி சொல்லுவீங்க? எப்படி சொல்லுவீங்க? ஆகவே சாணக்கியனுடைய கருத்துக்கள் வந்து தமிழ் மக்களுடைய கருத்து இல்லை, இது சாணக்கியனோட தனிப்பட்ட கருத்து. அது சாணக்கியன் யாரு எந்த அஜெண்டாவுக்கு பின்னால் நிற்கிறார் என்பதை அது புடம் போட்டு காட்டுது, அது வெளிச்சம் போட்டு காட்டுது. ஆகவே தோற்கடிக்கப்பட்டு வெளியேற்றின சுமந்திரன் என்ன ஒரு நுனியில தப்பி வந்த நீங்கள் சாணக்கியன், அதாவது சாணக்கியனை மக்கள் வாக்குவளிச்ச காரணம் என்ன மட்டக்களப்பில் இந்த கருணா இந்த பிள்ளையான் குழுவை அடித்து விரட்டணும், இவங்களோட அட்டூழியம் தாங்க இல்லாமல் இருக்க அடித்து விரட்டணும் அந்த இந்த ஆதங்கத்தில் தான் மக்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு வாக்களிச்சது. அதில் தான் நீங்கள் தப்பி பிழைச்சி வந்தீங்க தவிர உங்களோட கெட்டித்தனத்தில் இல்லை, உங்களோட கெட்டித்தனத்தில் இல்லை, உங்களை இனியும் மக்கள் நம்ப தயாராக இல்லை. நீங்கள் யாருன்னு சொல்லி தமிழ் மக்களுக்கு நல்லாவே தெரியும், நல்லாவே தெரியும். இப்போ நல்லா விளங்கிட்டு தான் உங்களுக்கு. என்ன சொன்னால் நீங்கள் வெளியிடுற கருத்துக்களை பாருங்கள், தமிழ் மக்களுடைய கருத்து இல்லை அது. நிம்மதியாக சனம் இருக்குது, மக்கள் நிம்மதியாக இருக்க நீங்கள் அதை குழப்புறீங்க, நீங்கள் குழப்புறீங்க. நீங்கள் அப்போ யார் அஜெண்டாவுக்கு பேசுகிறீங்க? பலாலி விமானத்தளத்தை பற்றி பேசுகிறது யாரோட அஜெண்டா அது? யாரோட தேவை அது? உள்ளூர் நிறுவனங்களுக்கு கொடுத்துருக்கேன்னு சொல்கிறீங்க. சும்மா காசு இலவசமாக காசு கொடுக்குறாங்களா அதை வாங்கலைன்னு சொல்கிறீங்க. <laughs> இலவசமாக கொடுத்து கொடுத்து தான் தலையை தடவி தடவி தான் இன்றைக்கு இந்த நிலைமைக்கு இந்த அரசாங்கம் இந்த நாட்டை கொண்டு வந்து விழுத்திக்கிறாங்க. பொருளாதாரம் டிஃபோல்ன்னு சொல்கிற அளவுக்கு இந்த நாட்டை கொண்டு வந்து விழுத்தினது யார்? இந்த ரெண்டு கட்சிகளும் தான். இந்த ரெண்டு கட்சிகளும் சார்பாக தான் நீங்கள் பேசுகிறீங்க. கடனில் விழுத்தி இந்த நாட்டுக்கு கடன் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க உலக நாடுகளை பேசுகிற அளவுக்கு வச்ச அரசாங்கங்களை தான் அவங்களோட சார்பாக தான் நீங்கள் பேசுகிறீங்க. அவங்களோட கருத்துக்கு இணையான கருத்தை தான் நீங்கள் பேசுகிறீங்க. இன்றைக்கு அதே நிறுவனங்கள் இப்போ சொல்லி வேகமாக வளர்ந்து வர நாட்டில் இலங்கையும் ஒன்றுன்னு சொல்லி கடன் கொடுக்கலாம்னு சொல்கிற அளவுக்கு வந்துட்டு இப்போ மாற்றம் அடைஞ்சிருக்கு. ஆகவே நீங்கள் உங்களோட கருத்துக்களை நாங்கள் ஏற்க தயாரில்லை, தமிழ் மக்கள் ஏற்க தயாரில்லை. நீங்கள் உங்களோட அரசியலை வந்து தமிழ் மக்களுக்கான அரசியலை செய்யணுமே தவிர இந்த அரசாங்கத்தை விரட்டுறன் அதை விரட்டுறேன் இந்த சிங்கள மக்களுக்கு உசுப்பேத்துற சிங்கள மக்கள் நல்ல பேர் வாங்குற என்று நினைச்சு கொண்டு நீங்கள் பேசாதீங்க. நன்றி, வணக்கம்.